அன்பு அறிவை கடந்து உறவை வளர்க்கும் மொழி. அன்பு எழுத்தில்லாத உணர்வால் பேசக்கூடிய எல்லோராலும் புரிந்து கொள்ளும் ஒரே மொழி. இது மனிதர்களால் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களாலும் பேசப்படும் ஒரே மொழி. அறிவு சில சமயங்களில் இருமாப்பை உருவாக்கும் என்று பவுல் சொல்கிறார். ஆனால் அன்பு அறிவையெல்லாம் கடந்து உறவை உருவாக்கும் என்பது அவர் சொல்லும் இன்றைய முதல் வாசகம். எவ்வாறு என்கிறீர்களா? நமக்கு ஆறு அறிவு, ஆனால் ஐந்தறிவு மட்டும் கொண்ட நாய், பூனை, ஆடு, மாடு போன்ற விலங்குகளெல்லாம் நம்மிடம் உறவு கொள்வது எப்படி? அறிவை கடந்த அன்பினால். நான்கே அறிவு கொண்ட பறவை இனங்களெல்லாம் நம்மோடு உறவு கொள்வது எப்படி? அறிவை கடந்த அன்பினால் மட்டுமே. மூன்றறிவு கொண்ட ஊர்வன இனமாகிய பாம்பு, ஆமை, முதலைகள் கூட நம்மிடம் உறவு கொள்வது எப்படி? அறிவை கடந்த அன்பினால் மட்டுமே. இரண்டறிவு கொண்ட மீன் இனங்கள் கூட நம்மிடம் உறவு கொள்வது எப்படி? அறிவை கடந்த அன்பினால் மட்டுமே. அவ்வளவு ஏன், ஒரே செல் ஆன ஆண் இனச் செல்லும் பெண் இனச் செல்லும் ஒன்று சேர்கின்றனவே, அது எப்படி? ஆணும் பெண்ணும் கொண்ட அன்பினால் மட்டுமே. இந்த அன்பினால் தான் குழந்தை என்ற உறவு வளர்கின்றது. ஆக அன்பு அறிவை கடந்த ஒரு மொழி. அன்பு அறிவை கடந்து உறவை உருவாக்கும், வளர்க்கும் என்பதால் அன்பு கொள்வோம், உறவை வளர்ப்போம்.